Madurai Adheenam கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி சென்னை காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற சைவ சித்தாந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள காரில் சென்றார். அப்போது உளுந்தூர்பேட்டை பகுதியில் Madurai Adheenam கார் மீது மற்றொரு கார் மோதியது. இதில் Madurai Adheenam அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தன் கார் மீது மோதி விபத்து ஏற்படுத்தி குல்லா மற்றும் தாடி வைத்த நபர்கள் தன்னை கொலை செய்ய முயன்றதாக Madurai Adheenam புகார் கூறினார். விசாரணை நடத்திய போலீசார் விபத்து குறித்து சிசிடிவி காட்சியை வெளியிட்டனர். Madurai Adheenam தவறான தகவல்களை கூறியதாக அவர் மீது குற்றம் சுமத்தினர். தவறான தகவல்களை பரப்பி மத மோதலை தூண்டும் வகையில் பேசிய Madurai Adheenam மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய கோரி சென்னை வக்கீல் ராஜேந்திரன் ஹைகோர்ட்டில் புகார் அளித்தார். ஹைகோர்ட் உத்தரவுப்படி சென்னை கிழக்கு மண்டலம் CyberCrime போலீசார் Madurai Adheenam மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இவ்வழக்கில் முன்ஜாமீன் கோரி Madurai Adheenam சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு செய்தார். விசாரணை நடத்திய கோர்ட் நிபந்தனையுடன் முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. Madurai ஆதீனத்திடம் விசாரணை நடத்த சென்னை கிழக்கு மண்டல CyberCrime inspector Padmakumari தலைமையிலான போலீசார் Madurai ஆதீனத்திடம் கடந்த ஜூலை இருபதாம் தேதி ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தனியாக விசாரணை நடத்தினர். Madurai ஆதீனத்துக்கு குடல் இறக்கம் சம்பந்தமாக ஆபரேஷன் முடிந்து படுக்கையில் இருந்த நிலையில் CyberCrime போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். கடந்த முறை நடைபெற்ற விசாரணையில் Adheenam முழு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என போலீசார் கோர்ட்டில் தகவல் தெரிவித்தனர். கோர்ட் உத்தரவுப்படி இன்று இரண்டாவது முறையாக விசாரணை செய்ய CyberCrime inspector Padmakumari தலைமையிலான போலீசார் காலை பதினொன்று இருபது மணிக்கு Madurai Adheenam மடம் வந்தனர். Madurai ஆதீனத்திடம் இருபது நிமிடங்கள் விசாரணை நடந்தது. விபத்து குறித்தும் திட்டமிட்ட கொலை செய்ய முயன்றதாக அவர் கூறிய கருத்து குறித்தும் அவரிடம் துருவி துருவி விசாரணை நடத்தினர். விசாரணை முழுவதையும் வீடியோவில் பதிவு செய்தனர். போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு Madurai Adheenam தயக்கமின்றி பதிலளித்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
காவல்துறையினர் வந்து நீதிமன்றத்துக்கிட்ட வந்து இன்னும் விசாரணைக்காக வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. நீதிமன்றம் முன்னாடி நாங்கள் வந்து எங்களுக்கு மற்ற சாதாரண பொதுமக்கள் மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லா விதத்துக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ஒன்னே முக்கால் மணி நேரம் வந்து விசாரணை நடத்தியிருந்தாங்க ஏற்கனவே. அதனால எங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிருந்தோம். அது போல் இன்னைக்கு வந்து காவல்துறையினர் வந்து விசாரணைக்காக வந்தாங்க. அதே போல் எப்பவும் போல் விசாரணை வந்து இன்றைக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம். காவல்துறையினர் வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர்களுக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாச்சு.
அதை பற்றி எங்களுக்கு தெரிவிக்கல. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கான விசாரணை இதுக்கு மேலே தேவை இருக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே தள்ளுபடிக்காக வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அதை வந்து வாதத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் எங்களோட முயற்சி.
விசாரணை அதிகாரி பத்மகுமாரி Madurai Adheenam விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாக தெரிவித்தார். இவ்வழக்கு தொடர்பாக மேலும் விசாரணை தேவைப்பட்டால் ஒத்துழைப்பு வழங்கும்படி Madurai ஆதீனத்திடம் CyberCrime போலீசார் கேட்டுக்கொண்டனர். அதற்கு ஆதீனம் தரப்பு வழக்கறிஞர் ராமசாமி மெய்யப்பன் ஒப்புக்கொண்டார். Madurai ஆதீனத்திடம் CyberCrime போலீசார் நடத்திய விசாரணை ஆதீனம் மடம் அமைந்துள்ள தெற்காவணி மூல வீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.